அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெரிய நெசலூர், ஐந்தாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் தலைமை பண்பு. ஊர் மக்களே வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஐயா.
எதுக்குமா அப்படி கூடி இருக்கிறோம்?
சொல்லுங்க ஐயா.
நம்ம ஊருக்கு ஒரு சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க போறோம்.
ஓ, அப்படியா? நல்லதுங்க ஐயா.
ஐயா, அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுங்க.
என்கிட்ட கொடுங்க.
ஓ, இது ஒரு போட்டியா நிறுத்தா அப்ப நான் ஒரு மூணு போட்டி வைக்கிறேன். அதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுப்பேன்.
ஃபர்ஸ்ட் போட்டு என்னன்னு சொல்லுங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
நானும் ஜெயிச்சு காட்டுறேன்.
ஃபர்ஸ்ட் போட்டி என்னன்னா மக்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும்.
நான் இப்பவே ஊர் மக்களுக்கு அறுசுவையான உணவு தரப்போறேன்.
நான் இப்பவே ஊர் மக்களுக்கு திறமைசாலி ஆளுக்காக தொழில் பயிற்சி கொடுக்க போறேன்.
சரி சரி, நல்லதுங்க. நீ எப்படி வேணா செய்ய.
சரிங்க ஐயா. ஐயா, ஐயா, ஃபர்ஸ்ட் போட்டியை வெற்றிகரமா முடிச்சிட்டோம்.
ஐயா, ஐயா, அடுத்த போட்டி என்னன்னு சொல்லுங்க.
ரெண்டாவது போட்டி என்னன்னா மக்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்துறது.
நான் இப்பவே ஊர் மக்களுக்கு என் சொத்தெல்லாம் எழுதி தர போறேன்.
நான் இப்பவே ஊர் மக்களுக்கு கல்வியும் கத்துக் கொடுப்பேன், கலையும் கத்துக் கொடுப்பேன்.
அருமை அருமை, அசத்துங்க.
ரெண்டாவது போட்டியை வெற்றிகரமா முடிச்சிட்டோம்.
மூணாவது போட்டி என்னன்னு சொல்லுங்க, அதையும் பார்த்துருவோம்.
மூணாவது போட்டி என்னன்னா மக்களுக்கு பரிவு காட்டணும். தம்பி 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 தம்பி, தூக்கி விடுப்பா, உடம்பு இல்லப்பா.
பாட்டி, உனக்கு ஒரு வேலை இல்லை, நானே பரிவு கட்ட போறேன். பரிவு இல்லை, நீ வேற.
தம்பி தம்பி, உடம்பு இல்லப்பா, தூக்கி விட்டுப்பா.
அச்சோ, சாப்பிட்டியா பாட்டி?
இல்லப்பா.
இந்த என்கிட்ட சாப்பாடு இருக்கு, எழுந்துரு பாட்டி. இந்த ஊட்டி விடுறான். வா பாட்டி, வீட்டுக்கு போகலாம்.
இதனால என்ன சொல்ல வரேன்னா, ஊர் தலைவர் ஒரு சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க போறாங்க. வருக வருக வருக.
ரெண்டு பேத்துல யார் சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்கணும்?
ஊர் மக்களுக்கே சோறு போட்ட மகராசி இவர்தான்.
இவரா?
ஆமா ஆமா.
என்னம்மா சொல்லுமா.
இந்த ஊர் மக்களுக்கே சொத்து எழுதி வச்ச மகராசு இவருதான். அதனால இவரு தான் சிறந்த நிர்வாகியா தேர்ந்தெடுக்கணும்.
இவரா?
ஆமா ஆமா.
நான் சொல்றதை கேளுங்க. மூணாவது நான் ஒரு போட்டி வச்சல, அதுல நான் ஒரு பாட்டியா நடிச்சேன். இவர் வந்து என்னை பார்க்காம போயிட்டாரு. பூ நண்டன் தூக்கி விட்டு சாப்பாடு விட்டு விட்டு வீட்டுல போய் கொண்டு விட்டாரு. அதனால பூ நண்டன் சிறந்த நிர்வாகியான தேர்ந்தெடுக்க போறேன். காரணம் என்னன்னா, ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா நல்ல தொழில் வேணும், நல்ல கல்வி வேணும், நல்ல நல்ல கலைகள் வேணும். இதெல்லாம் பார்க்கும்போது அதோட மக்கள் மீது அன்பா இருக்கணும். இதெல்லாம் செஞ்சது நம்ம பூவண்ணன் தான். பூவண்ணன் தான் சிறந்த நிர்வாகியான தேர்ந்தெடுக்க போறேன்.